அக்கா.
சூப்பராக மசால் போட்டு பக்கம் பக்கமாக கீத்து போட்டு போட்டு தரேன்.
ஆ ஆ
உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நான் போட்டு தரேன்.
ஓகேங்க்கா.
ஆ போதுங்களா? இன்னும் பொண்ணு கீத்து போட்டுங்களா?
ஆ இப்போ இந்த இப்போ கொஞ்சம் இப்படி திருப்புங்க. இந்த சைடு இங்கே இங்கே அறுத்துக்குது இல்லைங்கக்கா, இதுக்குள்ளாரெல்லாம் உள்ள மசாலா போட்டு.
இதெல்லாம் மசால் போட்டு போட்டு தரேன்.
ஆ சரிங்க சரி.
இதுக்குள்ளெல்லாம் மசால் போட்டு போட்டு தரேங்களா?
ஆ ஆ அப்படி போட்டால் கொஞ்சம் உப்பு நல்லா சேர்ந்துக்குங்க.
சரி, இது இதில் எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாமே போட்டு போட்டு தரேன்.
ஆ சரிங்க சரிங்கக்கா.
போதுங்களா?
ஓகே, நன்றிங்கக்கா. வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ கொடிவேரியில் இருக்கிற மீன் கடையில் மீன் சாப்பிட்ருக்கிறோம். இனி அடுத்தது குளிக்க போகிறோம். இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்னா கொடிவேரி அணையில், கொடிவேரியில் தண்ணி வந்து ஃபுல்லாக வந்துட்டுருக்குது. இந்த கொடிவேரி அணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்தியமங்கலம் டு கோபி ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் சத்தியமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இடையில சத்தியமங்கலத்துலேருந்து வர்றப்போ லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரவுண்டானா கூட்ட கட் ஆகுது. நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்தால் நாம் வந்து இந்த கொடிவேரி அணையை ரீச் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறக்கு வெறும் அஞ்சு ரூபா தான். அஞ்சு ரூபா டோக்கன் வாங்கினோம்னா நம்ம உள்ள கொடிவேரி அணைக்குள்ளே போய்க்கலாம். தண்ணி வந்து மிகவும் அதிகமாக வந்துட்டுருக்குது. போ குளிக்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நான் வந்து இப்போ குளிக்கிறதுக்கு தான் தயாராகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்துட்டு தண்ணி வந்து மிகவும் அதிகமாக வருது. இதுக்கு வந்து தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம பவானி ஆறு வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்து பவானி சாகர் டேமில் வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. பவானி சாகர் டேம்லேருந்து திறந்து விடப்படுற தண்ணீர் வந்து இங்கே வந்து ப கொடிவேரி அணையிலேருந்து கொடிவேரி அணையில் வந்து ஒரு சின்ன நீர்த்தேக்கம் மாதிரி இது. இங்கே நீர்த்தேக்கத்தில் வந்துட்டு தண்ணி நம்ப ந நப்பி வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் வெளியே விடுறாங்க. அந்த தண்ணி தான் வந்துட்டு நேராக பவானி ஆறு நேராக அப்படியே நேராக போய் அங்கே பவானி சங்கமம் கூடுதுறையில் வந்து கலக்குது, காவிரி ஆற்றோடு கலக்குது. இப்போ நாம் வந்து இப்போ அந்த கொடிவேரி அணையில் தான் நாம் இப்போ இருக்கிறோம். கொடிவேரி அணை வந்து பார்த்திங்கன்னா இங்கே முதல்லலாம் வந்துட்டு இதை அந்த பாலம் வந்து மேலே இருக்காது. இப்போ வந்துட்டு அந்த பாலம் கட்டிட்டாங்க. பாலம் கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப வசதியாக போச்சு அந்தல இந்தல போகிறக்கெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோ பாலத்துக்கு கீழே தான் மீன் கடைகள்லாம் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஜம்முன்னு மீன் வாங்கி சாப்பிட்லாம். மீன் அவ்வளோ அற்புதமாக செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் எப்போவுமே அங்கே ரெகுலராக ஒரு கடைக்கு போய் தான் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொடிவேரி அணையில் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக வர்றதுனால குளிக்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள். ஆனால் வந்து வழுக்கு அந்த இடத்துல போகிறப்ப வந்து வழுக்கு, நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு கைப்பிடி இருக்கிறதுக்கு க ஒரு பைப் மாதிரி நெட்டி வச்சுருக்குறாங்க. நம்ம அந்த பைப்பில் கைப்பிடி வச்சு தான் போகணும். ஏன்னா பாசம் கீழே அதிகமாக தங்கி இருக்கிறதுனால நம்ம கால் வச்சாலே வழுக்கி கீழே விழுந்துடணும். கீழே விழுந்துட்டோம்னா நம்ம ஏமாந்து அடிபட்டுரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். நாம் போனோம்னா இங்கே வந்துட்டு ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே வர்றாங்க குளிக்கிறதுக்கு. அவ்வளோ பெண்களுக்குன்ட்டு தனியாக ஒரு இடம் ஒதுக்கிடுவாங்க. அங்கே அவங்க குளிச்சுக்குவாங்க.
நம்ம ஆண்களுக்குன்னு தனியாக இடம் இருக்குது, நம்ம அங்கே குளிச்சுக்கலாம். தண்ணி வந்து இப்போ ஃபுல்லாக வர்றதுனால எல்லாமே கூட்டம் அதிகமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இப்போவே கூட்டம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நாம் வந்து குளிக்கிறதுக்கு உள்ளே போயிட்டுருக்குறோம். பாருங்கள், இப்போ தான் உள்ளே போகிறோம். நான் போகிறப்ப என்ன பண்ணிட்டேன்னா, இல்லை பாக்கெட்டுக்குள்ளார இருக்கிறத எடுத்து கொடுக்காம வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் வீடியோ எடுக்கிறதுக்கு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போயிருந்தேன். இது வந்து எங்கள் சித்தி பேரன், அவனையும் கூட கூப்பிட்டு போயிருந்தேன். மொத்தம் நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். அப்போ வந்து அந்த அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பாக்கெட்டில் இருக்கிற அந்த பர்ஸெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு மறுபடியும் இப்போ குளிக்கிறதுக்கு நான் உன்னை உள்ளே போவோம். பாருங்கள், அப்படியே இந்த பைப்பை பிடிச்சி பிடிச்சி அப்படியே உள்ளே போய்க்கலாம். அப்படியே இந்த பைப் பிடிச்சி தான் போகணும். பைப் பிடிக்காம போனோம்னா கண்டிப்பாக வழுக்கி விட்டு கீழே விழுந்துருவோம். அதனால் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இங்கே பாருங்கள், அந்த இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் பார்த்தீங்களா பர்ஸு மறந்துட்டு உள்ளே போனது ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ நான் அந்த பர்ஸை வந்து மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறக்கு வர்றேன். வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி உள்ளே போவோம் குளிக்கிறதுக்கு. பாருங்கள், தனியாக லேடிஸ்க்கெல்லாம் வந்துட்டு அந்த லெஃப்ட் சைடில் குளிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து நேராக அங்கே உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடில் லாஸ்ட்டு வரைக்கும் நம்ம ஜென்ஸ் எல்லாம் குளிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஃபுல்லாக வருது. கொடிவேரி அணையில் எப்பவுமே தண்ணி வந்து ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் இன்னொரு இது என்னென்னா, இந்த கொடிவேரி அணையிலேருந்து லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லேயும் ரெண்டு வாய்க்கால் தனித்தனியாக பிரிஞ்சு போகுது. அந்த வாய்க்காலில் தண்ணி திறந்து விட்டாங்கன்னா அணையில் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வரும். அப்போது ஒரு வேளை தண்ணி நிறையா டேமில் நம்பிருச்சுன்னா வாய்க்கால்லையும் திறந்து விட்டுட்டு அணையிலையும் நிறைய தண்ணி வரும். ரொம்ப அதிகமாக வந்ததுன்னா இங்கே குளிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. தண்ணி வந்துட்டு இந்த அளவுக்கெல்லாம் வந்ததுன்னா குளிக்கிறதுக்கு விடுவாங்க. பாருங்கள், வந்துட்டு எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு குளிக்கிறதுக்கு. பாருங்கள், நீங்கள் எல்லாம் தண்ணியில் போய் அப்படியே நல்லா குப்பு குப்புன்னு அடி முதுகில் வந்து நல்லா உழுகு. தலையெல்லாம் வச்சோம்னா மேலேருந்து தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸாக வரும்போது த அடி அப்படியே மசாஜ் பண்ண மாதிரியே இருக்குது. குப்பு குப்புன்னு அடி உழுகு நல்லா தண்ணியில் நல்லா மசாஜ் பண்ண மாதிரியே இருக்குது. நாம் ஆனந்தமாக குளிச்சுட்டு நம்ம வரலாம். கொடிவேரி அணையில் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பாருங்கள், சுத்தமான தண்ணியில் நாம் இது பண்ணுறோம். நாம் வந்துட்டு ஏதாவது குட்டை குளங்கள் இருக்கிறதுலையும் கூட போய் குளிக்கிறது கொஞ்சம் சங்கோச்சப்படுவோம். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி நீர்வீழ்ச்சியில் அரு அருவியிலெல்லாம் குளிக்கிறதுக்கு, ஏன்னா ஆற்றுல போகிற தண்ணி வந்துட்டு கண்டிப்பாக குளிக்கிறப்போ எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக இந்த கொடிவேரி அணைக்கு உங்களை ஒரு முறையாவது நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ வந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா டேமில் வந்து தண்ணி ஃபுல்லாக நம்பினதுனால வர்ற தண்ணியை அப்படியே திறந்து விட்டுறாங்க. அதனால் தண்ணி நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே குளிக்கலாம். அப்படியே இருந்தாலுமே, அப்படி தண்ணி கம்மியாக இருந்தாலுமே ரெண்டு பக்கமே வாய்க்கால் போகும். நீங்கள் வாய்க்கால்லையும் போய் குளிக்கலாம். அங்கேயும் குளித்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வாய்க்கால்லையும் தண்ணி வந்துட்டு ஓரளவுக்கு தான் போகும். நீங்கள் போனால் அங்கேயும் குளிச்சுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொடிவேரிக்கு வந்துட்டு நீங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து கோபி வழியாகவும் வரலாம். இல்லை கோபி வந்தும் வரவங்க கோபி வந்தும் வரலாம் சத்தியமங்கலம் ரோட்டில். அது இல்லை அப்படின்னா நீங்கள் குருமந்தூர் வந்துட்டு குருமந்தூர்லேருந்து கொடிவேரிக்கு தனியாக ஒரு ரோடு லெஃப்ட்டில் கட்டாக அந்த வழியில் வந்தாலுமே வந்து கொடிவேரிக்கு வந்துடலாம். நீங்கள் இதுக்கு மூணு ரூட் இருக்குது, நீங்கள் அந்த வழியில் வரலாம்.
இதான் கட்லா மீன், பெரிய மீன்.
பாருங்கள், இப்போ நம்ம மறுபடியும் மீன் கடைக்கு வந்து மீன் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
அக்கா, அக்கா, இந்த மீன் பேர் தான் கட்லா மீன்.
மீன் கடையில் வந்துட்டு மீன் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நாம் மீன் வந்து இங்கே உண்மையிலுமே அவ்வளோ அற்புதமாக செஞ்சு கொடுப்பாங்க.
கட்லா மீன் பெரிய மீன் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக நம்ம நம்ம ரெகுலராக இந்த கடைக்கு தான் வருவோம்.
பூராமே எல்லாம் மீன் சி சில்லி மாதிரி தான் போட்டு கொடுப்பாங்க. பீஸ் கணக்குலேயும் இருக்குது.
மீன் வந்து எப்படியும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்காவது வந்துடுவான்.
பெரிய மீன் வந்துட்டு தனியாக ஒரு மீனே வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம், அந்த மாதிரியும் இருக்குது.
வந்தேன்னா இந்த கடைக்கு தான் வருவேன் எப்பவுமே.
நீங்கள் மீன் வந்து இங்கே வந்துட்டு அவ்வளோ சுவையாக இருக்குது.
அதனால் எங்களுக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
நீங்கள் எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.